வணக்கம் நண்பர்களே, TNPSC Group 4 2024 hall ticket வந்து வெளியிட்டிருக்காங்க. இன்றைக்கு தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதோட நோட்டிஃபிகேஷன் லிங்க் தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட்டாக ஒரு லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணால் அதுக்கு நோட்டிஃபிகேஷன் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்னங்கிறத ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு ஐடி லிங்க் கொடுத்துருப்போம், அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது உங்களோட யூசர் நம்பர், உங்களோட லாகின் ஐடி கொடுத்து நீங்கள் உள்ள போயிட்டு நீங்கள் உங்களோட ஹால் டிக்கெட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மாத்திரம் இல்லாங்க உங்களுக்கு வந்து தேர்வு மையம் வந்து எந்த இடத்துல ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் அது மூலமாக பார்த்துக்கலாம். நீங்கள் அட்வான்ஸாக எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்காங்க. அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து அந்த டைமில் நீங்கள் அவசர அவசரமாக எல்லாம் பார்க்காம இப்போயுமே நீங்கள் எல்லாம் பார்த்து வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான முறையில் நீங்கள் போய் தேர்வு எழுத ஈஸியாக இருக்கும். ஸோ மறக்காம லிங்க் பண்ணிக்கோங்க. அது மாத்திரம் இல்லாமல் நம்மளுடைய வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து www.newgovernmentjob XYZ அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு வெப்சைட் நீங்கள் வீடியோக்களை கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக அந்த லிங்க் போயிருவீங்க. அதை விட உங்களுக்கு தேவையான நோட்ஸ் எதுனா கூட நீங்கள் இதுக்குள்ள நோட்ஸ் எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம், அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணிக்காங்க. இல்லை நம்ம குரூப்பில் வந்து அட்மின்ட்டே கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. டெலிகிராம், இன்ஸ்டாகிராம் இதில் வேணா நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி டவுட்ஸ் இருந்தால் கேட்டுக்கலாம். ஓகேன்பா, ஆல் the best.